அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு என்ன மாதிரியான மாற்றங்களை என்ன மாதிரியான திருப்பங்களை உண்டாக போகுது வரக்கூடிய மாற்றங்கள் நீங்க எதிர்பார்த்த மாற்றங்களா இருக்குமா மனசுக்கு பிடிச்ச மாதிரி மகிழ்ச்சி நிறைந்த மாற்றங்களா இருக்குமா இது மாதிரியான பல சுவாரஸ்யமான தகவல்களை தெளிவாவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மீனராசி மற்றும் மீன லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மீனராசி என்பர்களுக்கு திடீர் திருப்பம் நிறைந்த ஆண்டா நிச்சயமா இருக்க போது வரக்கூடிய புத்தாண்டுல நிறைய பாசிட்டிவ்ஸ் உங்களுக்கு இருக்க போது நிறைய மீனராசிக்காரங்க பயப்படுறது என்னன்னா ஏழரை சனி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தான் ஆரம்பமாகுது இந்த ஏழரை சனி ஆரம்பமாகும்போது அது எப்படி இந்த புத்தாண்டுல திடீர் திருப்பம் உண்டாகும் அது எப்படி பாசிட்டிவா இருக்கும் அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும் இந்த வீடியோவும் முழுமையா பாருங்க எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்கும் நீங்க வீடியோவும் முழுமையா பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொறுத்த வரைக்கும் இரண்டு விஷயங்கள் முதல்ல கிரகங்கள் ராகு கேது சனி பகவான் குரு பகவான் இந்த நான்கு கிரகங்கள் தான் உங்களுக்கு ஒரு ஆண்டின் பலனை தீர்மானிக்குது இவங்கதான் பிரதான கிரகங்கள் இந்த நான்கு கிரகங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எப்படி செயல்பட போறாங்கிறத முதற் பாதி பிற்பாதினு ரெண்டு பாகமா பிரிச்சு பலன்களை இப்ப பார்க்க போறோம் முதல் பாதின்னு எடுத்துக்கிட்டா சனி பகவான் ஏழரை சனிங்கிற விரயமோட்ச ஸ்தானத்துல தொடங்குறார் விரயஸ்தான சனி பகவான் இருக்கிறதுனால செலவுகளை நீங்க கண்ட்ரோலா வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது நம்ம தகுதிக்கு என்ன முடியுமோ நம்மளால எந்த விஷயத்த செய்ய முடியுமோ அந்த செலவுகளை மட்டும் பண்ணுங்க வரவுக்கு மீறிய செலவுகள்ங்கிறத யோசிச்சு பண்ணுங்க நீங்க யோசிக்காம எந்த விஷயங்களை செஞ்சாலுமே அது உங்களுக்கு சிக்கலைதான் உண்டாக்கும் எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலுமே யோசிச்சு நிதானமா ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா பிரச்சனைங்கிறது எந்த ஒரு மீனராசி அன்பர்களுக்கும் பெருசாக ஏற்படாதுங்கிறது தான் உண்மை இரண்டாவது விஷயம் என்னன்னா உங்களுடைய வாழ்க்கையில குரு பகவான்ங்கிறவர் முக்கியமான கிரகம் ஏன்னா கடந்த காலங்களா ராகு பகவான் குடும்ப தனஸ்தானத்துல ஒன்றரை ஆண்டுகளா இருந்தார் இந்த ஒன்றரை ஆண்டுகளா குடும்ப தனவாக்கு ஸ்தானத்துல ராகு பகவான் இருந்ததுனால பல பிரச்சனைகளை உங்களுக்கு உண்டாக்கி இருப்பார் குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கவே கூடாது அவர் என்ன செஞ்சிருவாருன்னா தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லாத மன வருத்தம் அசிங்கத்தையும் அவமானத்தையும் கூட கிரியேட் பண்ணுவார் அப்படி பண்ணவர் இனிமே அந்த பிரச்சனையை உங்களுக்கு முழுவதுமாக கொடுக்க மாட்டார் அதிலிருந்து விடுதலை உண்டாக்கி கொடுப்பார் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள்ங்கிறது இதுவரைக்கும் இருந்திருக்கும் பிரிவு இதெல்லாம் கூட இருந்திருக்கும் நிம்மதிங்கிறது இதுவரைக்கும் இருந்திருக்காது ஆனா இது எல்லாமே இனி வரும் காலகட்டத்தில் மாறும் ராகு பயிற்சியாகி குரு பகவான் கிட்ட இருந்து தனிச்சு குடும்பஸ்தானத்துல இருந்து பயிற்சி ஆகி போயிட்டதுனால இனிமே குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலவும் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பிறக்கும் ஒவ்வொரு மீனராசி அன்பர்களும் இனிமே ராகு பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது ராகு பகவான் உங்களுக்கு சாதகமா லக்னத்துல இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் கிடையாது இன்னொரு பிரச்சனை என்னன்னா வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் அந்த குருவே இரண்டுல குடும்ப தனஸ்தானத்துல இருக்கிறதுனால அதே மாதிரி ராகு பகவானும் லக்னத்துல அமர்வதனால பிரச்சனை கிடையாது முக்கியமா என்ன விஷயம் அடுத்த கிரகம்னு பார்த்தா கேது பகவான் கேதுங்கிறவர் ரொம்ப முக்கியமான கிரகம் ஏன்னா ஒருத்தவங்களை வாழ வைக்கவும் கேதுவால முடியும் ஒருத்தவங்களை தாழ்த்தவும் கேது பகவானால முடியும் கேது நினைச்சார்னா என்ன விதமான பிரச்சனைகளையும் பண்ணுவார் கேது பகவான் கெடுத்து கொடுக்கக்கூடிய தன்மை உடைய கிரகம் கேது பகவான் இருக்கிறது புதனுடைய வீடு கண்ணி மனை உங்களுக்கு புதன் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றுல இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல பெருசா அவங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்க மாட்டார் அதே புதன் ஆறு எட்டு பத்துல எல்லாம் இருக்கும்போது என்ன ஆகும்னா கேதுவனால சில மன வருத்தங்கள் உண்டாகலாம் கேதுவனால என்ன மாதிரியான சிக்கல்கள் உண்டாகும்னு நினைச்சிங்கன்னா யாருக்காவது உங்க சுயஜாதகத்துல கேது தசாவோ கேது புத்தியோ நடக்குதுன்னா கவனமா இருந்துக்கணும் தேவையில்லாத மூன்றாம் நபர் நம்ம வாழ்க்கையில வந்து பிரச்சனைய உருவாக்கிட்டு போயிடுவாங்க அந்த நேரத்துல மட்டும் கவனம் தேவை ரொம்ப கவனம் இல்ல சற்று கவனம் தேவை இது முக்கியமான விஷயம் வந்து குரு பகவான் குரு இரண்டாம் பாவகம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்கார் பொதுவா குரு குடும்பஸ்தானத்துல இருந்தாலே குரு பலன் பரிபூரணமா இருக்குங்கிறது தான் உண்மை இந்த பரிபூரண குரு பலன் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையே பரிபூரணமா ஏற்படுத்தும் ஏழரை சனி இருக்கும்போது திருமணம் செய்யலாமான்னு கொஸ்டின் கேட்டா கண்டிப்பா செய்யலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதற் பாதியில் நீங்க எந்த ஒரு முடிவையும் தைரியமா எடுத்து வைக்கலாம் நிச்சயம் அதுல வெற்றி கிடைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்பட வேண்டாம் துணிஞ்சு செயல்பட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வெற்றி உண்டு அடுத்த திருப்பங்கள் என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா சூரிய தசா உங்க சுய ஜாதகத்துல நடந்ததுன்னா உங்களுக்கு ரொம்பவே கவனம் தேவை சுக்கர தசா உங்க சுய ஜாதகத்துல நடந்தா கவனம் தேவை உங்களுக்கு சனி தசா நடந்தா கவனம் தேவை இந்த மூன்று தசை இல்லாம எந்த தசா நடந்தாலும் சரி செவ்வாய் தசா நடந்தாலும் சரி குரு தசா நடந்தாலும் சரி இல்ல உங்களுக்கு புதன் தசா நடந்தாலும் சரி சந்திர தசா நடந்தாலும் சரி இல்ல சுக்கர தசால முதல் பாதியா இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்லா இருக்கும் கவலைப்பட வேண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நல்ல ஒரு பாசிட்டிவான சேஞ்சை உங்களுக்கு கொடுப்பார் அந்த பாசிட்டிவான சேஞ்ச் பல பாசிட்டிவான திருப்பங்களை உண்டாக்குவார் மனசுக்கு சந்தோஷம் இருக்கும் சஞ்சலம் குறையும் நிம்மதி பிறக்கும் வெற்றி உண்டாகும் ஒரு லாட்டரி சீட்டு வாங்கினா கூட அந்த யோகம்ங்கிற வார்த்தை இருக்கும் இல்லையா இந்தியாவின் ஏன் உலகத்தின் எந்த மூலையில நீங்க இருந்தாலும் சரி உங்களுக்கு பாசிட்டிவ் அருமையான பாசிட்டிவ்ங்கிறது தீர்க்கமான பாசிட்டிவ்ங்கிறது நிச்சயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் இந்த மே மாதத்துக்கு பிறகு இரண்டாம் பாதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாம் பாதி மே மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் இது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா இரண்டாம் பாதி அவ்வளவு கிளாஸா பெட்டரா இருக்கும் குரு பகவான் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துக்கு போறார் குரு மூன்றாம் இடத்துக்கு போறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஐந்தாம் பார்வையா கேது பகவானை பாக்குறார் அப்போ கேது பகவான் டோட்டலா ஆஃப் ஆயிடுவார் குரு பார்வை நல்ல பார்வையே கேதுவுக்கு கிடைச்சிடுது நிறைய பேர் நினைக்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுலையும் கேது பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைச்சதுன்னு ஆனா ஏன் அது சரியா ஆக்டிவேட் ஆகலன்னா குரு பகவான் கூட ராகுவும் சேர்க்கை பெற்றிருந்தார் குரு பகவானுடைய பலத்தை ராகு முற்றிலுமா தடுத்துக்கிட்டு இருந்தார் அதனால குரு பார்த்தும் பலன் இல்லாம போச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேது பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை பரிபூர்ணமா கிடைக்கும் காரணத்தினால கூட வேலை பார்க்கறவங்க பிரச்சனை கொடுக்குறாங்க இல்லைன்னா கூட பிறந்தவங்க பிரச்சனை கொடுக்குறாங்க கோர்ட்டு கேஸ்னு அலையறீங்க மனசுல நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறீங்க வாழ்க்கையில வேலை இல்லாம இருக்கீங்க படிக்க முடியல வேலையே கிடைக்க மாட்டேங்குது இந்த மாதிரி என்ன விதமான விஷயங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி திருமண வாழ்க்கையில தோல்வியே இருந்தாலும் சரி அன்யோன்ய வாழ்க்கையில அவஸ்தைப்பட்டாலும் சரி குழந்தை பிறக்காம இருக்கவங்களா இருந்தாலும் சரி மனம் ஒரு பிரச்சனையை நினைச்சு குமரினாலும் சரி உங்க வாழ்க்கையில மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் பலமா இருக்கிறதுனால இனிமே எல்லாமே சால்வ் ஆகும் இது முயற்சி ஸ்தானம் பலமா இருக்கிறதுனால கஜினி முகம் மாதிரி எத்தனை முறை தோற்றாலும் சரி தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய இடம் தைரிய வீரிய ஸ்தானம் இது சுக்கர பகவானுடைய வீடு சந்திர பகவான் உச்சம் பெறும் இடம் ஒரு பௌர்ணமியா இருந்தா ஒவ்வொரு மீனராசிக்காரங்களும் தன்னுடைய முயற்சிய அதிகப்படுத்தலாம் அதே மாதிரி உங்களுக்கு குரு சாதகமா எப்ப இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா கிரண் ரிஷப வீட்டு அதிபதி இல்லையா அவர் எப்போல்லாம் சாதகமாக இருக்காரோ அந்த கால கடலெலாம் குரு பகவான் இன்னுமே டபுள் மடங்கு உங்களுக்கு சாதகத்தை கொடுப்பார் இன்னொரு விஷயம் என்னென்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தின் மீது பதியுது இது சூப்பரான அமைப்பு என்ன பாக்கிய பாக்கியஸ்தானம் இரண்டுக்குமே குரு பகவானுடைய பார்வை கிடைக்கும் காரணத்தினால உங்களுடைய வாழ்க்கையில் பணம் பொருளாதாரம் தந்தை வழி பிரச்சனைகள் இதெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றா சரியாகும் எழுதி வேணா வச்சுக்கோங்க ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் திருமணம் ஆகாத மீனராசி அன்பர்களுக்கும் கட்டாயமா நூறு சதவீதம் இல்லை இருநூறு சதவீதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாம் பாதியில முயற்சி செஞ்சா திருமணம் மனமகிழ்ச்சி நிறைந்ததா கண்டிப்பா நடைபெறும் நீங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க காதலிக்கிறீங்கன்னா கூட உங்க திருமணம் ரொம்ப சந்தோஷமான திருமணமா ஏற்படும் மனசுல ஒரு தெளிவு பிறக்கும் நிம்மதி பிறக்கும் சந்தோஷம் பிறக்கும்ங்கிறத ரொம்ப ஆணித்தனமாவும் தைரியமாகவும் சொல்லலாம் குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா உங்க பதினொன்றாம் வீட்டை லாபஸ்தானத்தை பாக்குறார் பிசினஸ் தொழில்ல இருந்த சிறு சிறு தடைகள் சிறு சிறு போராட்டங்கள் இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் மெயினா ஒவ்வொரு மீனராசி அன்பர்களும் மகர ராசிக்காரங்களாவோ ராசிக்காரங்களாவோ கன்னி கன்னிராசிக்காரங்களாலேயோ இந்த ராசிக்காரங்களால நீங்க அஃபெக்ட் ஆனீங்கன்னா இந்த காலகட்டத்துல பிரச்சனைகள் உங்களுக்கு சுமூகமா முடியும்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு புதிய தெம்பு கிடைக்கும் ஒரு உத்வேகம் பிறக்கும் வெளிநாடு போறதா இருந்தாலும் சரி வயதான காலகட்டத்துல அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் இல்லையா அந்த விஷயங்கள் எல்லாமே அந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும் எவ்வளவு போராட்டம் எவ்வளவு பிரச்சனையை சந்திச்சுட்டு வந்தீங்க நீங்க ஆனா இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது கவலைப்பட வேண்டாம் சனி வந்தா கலங்கி போறவங்க மீனராசிக்காரங்க கிடையாது ஒவ்வொரு நாளும் ஏழரை சனிய தாங்கிக்கிட்டு தான் வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்காங்க மீனராசிக்காரங்க இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த ஆண்டின் பிற்பாதியில சனி பகவான் கொஞ்சம் உங்களுக்கு ரிலாக்சேஷன் கொடுக்கிறார் ஏழரை சனியிலிருந்து அதனால பிற்பாதி உங்களுக்கு யோகமான பாதியாகும் முற்பாதி முயற்சி செஞ்சால் யோகமான பாதியாகவும் நிச்சயமாக இருக்கும் டோட்டலாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுங்கிறது மீனராசி அன்பர்களுக்கு நெகட்டிவ் கிடையவே கிடையாது ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் தான் நீங்கள் இந்த நான்கு கிரகங்களை இந்த ஆண்டில் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க சுய ஜாதகத்துல எந்த கிரகம் எந்த பாவகத்துல அமர்ந்திருக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசா நடக்குது என்ன புத்தி நடக்குதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி பரிகாரம் பண்ணிக்கிட்டீங்கன்னா கல்வி வேலைவாய்ப்பு திருமணம் மூன்றிலுமே வெற்றிங்கிறது நிச்சயம் உண்டு இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்